எல்லோருக்கும் வணக்கங்க. Unnil Naan Sai Tamil. Prakash Palani sir அவர் யாரு? அவர் ஐடியில் தனக்குன்னு ஒரு இடம் பிடிச்சி ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்காரு. இவரை பற்றி நான் படிக்கிறப்பவும் கேட்குறப்பவும் ரொம்ப inspiring ஆக இருந்தது. ஒரு ப்ளஸ் டூ படித்த ஒரு நபர் ஐடி செக்டரில் கிளவுட் பப்ளிக் சர்வீஸில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்காரு. இவர் சென்னையில் சைதாப்பேட்டையில் பிறந்தாரு. கவர்மெண்ட் ஸ்கூல் மாந்தோப்பு அங்கே ப்ளஸ் டூ வரைக்கும் படித்தாரு. எந்த சப்போர்ட்டுமே அவருக்கு கிடையாது. தன்னோட தன்னோட திறமையால மட்டும் டெவலப் ஆகி இப்போ பல பேருக்கு அவர் வேலை கொடுத்துருக்காரு. அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். அவரோட வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா அவர் எப்படி டெவலப் ஆயிட்டு இப்போ நெதர்லாண்ட்ல இருக்காரு. ஒரு நூத்தி அறுபது பேர் அவருக்கு கீழே வேலை பார்க்குறாங்க. ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்காரு. ரொம்ப inspiring ஆ இருக்கும். நிறைய பேரோட வாழ்க்கையில நம்ம பிளஸ் டூ மட்டும்தான் படிச்சிருக்கோம், நம்ம எப்படி டெவலப் ஆகும் அப்படிங்கிறவங்களுக்கு இது பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். இந்த மாதிரி ஸ்கில்ஸ் இருந்து டெவலப் ஆக முடியாம இருக்கிறவங்களுக்கு இவர் பெரிய inspiring ஆ இருப்பாரு. இவர் பெரிய மாற்றத்தை உருவாக்கி தருவாரு. உங்ககிட்ட திறமை இருந்தா மட்டும் போதும். இவர் சைதாப்பேட்டையில பிறக்கிறாரு. மாந்தோப்பு ஸ்கூல்ல பிளஸ் டூ வரைக்கும் படிக்கிறாரு. ஒரு ஏழ்மையான குடும்பம். அவங்க அப்பா ஒரு ரிக்ஷாக்காரர், அம்மா பாத்தீங்கன்னா வீட்டு வேலையெல்லாம் செய்யறாங்க. இந்த மாதிரி தான் அவர் பிறந்து வளர்ந்து வராரு. அவர்னால பிளஸ் டூ வரைக்கும் தான் படிக்க முடியுது. குடும்ப சூழல் அந்த மாதிரி இருக்குது. அவர் சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுட்டு இருக்காரு. கல்யாணத்துல போயிட்டு இந்த தண்ணி ஊத்துறது, சாப்பாடு பரிமாறுறது, அப்புறம் டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட் போயிட்டு டைப் பண்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செய்யறாரு. அவருக்கு அப்போ வெறும் எழுநூறு ரூபா தான் சம்பளம். அப்போ அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு. கம்ப்யூட்டர் கிளாஸ் ஜாயின் பண்றாரு. பிஜிடிசிஏ பாக்ஸ் ப்ரோ கத்துக்கிறாரு. தினமும் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி அதுல நிறைய விஷயங்கள் அவரே சுயமா கத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, நமக்கு இந்த பிரபஞ்சம் எப்படி உதவி செய்து அதை நாம எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு மேல மேல போறோன்றது பார்க்க முடியும். இவரோட வாழ்க்கையில அங்கங்க நிறைய பேர் உதவி செஞ்சிருக்காங்க. அதுல சதாசிவம் சார், அவர்னாலதான் இவர் ஃபாக்ஸ் ப்ரோ கத்துக்கிறாரு. அவர் மூலியமா தான் நிறைய டெவலப் ஆகுறாரு. ஃபாக்ஸ் ப்ரோ கத்துக்கிட்டது மட்டும் இல்லாம பிஎஸ்சி மேக்ஸ் சைட்ல படிக்கிறாரு. அவர் படிச்சுட்டு அதுல நல்லா டெவலப் ஆயிட்டே வராரு. ஃபாக்ஸ் ப்ரோல நிறைய ப்ரோக்ராம் பண்றாரு. அது தெரிஞ்சுக்கிட்ட பார்த்திபன் சார் அவருக்கு முருகப்பா குரூப்ஸ் ஆஃப் கம்பெனிஸ்ல ப்ரோக்ராமரை வேலைக்கு சேர்த்து விடுறாரு. அங்க கொஞ்ச நேரம் வேலை செய்யறாரு. நிறைய ப்ரோக்ராமிங் பண்றாரு. அப்புறம் ஒரு இடத்துல ஜாயின் பண்றாரு, ஒரு பெரிய ஐடி நிறுவனத்துல. ஆனா இவர்கிட்ட வெறும் பிளஸ் டூ மட்டும்தான் இருக்கு. அதாவது ஒரு பேட்டர்ன் இருக்கு இல்லையா, நம்ம கிட்ட பிளஸ் டூ முடிக்கணும், ஒரு டிகிரி முடிக்கணும், நம்ம கிட்ட ஒரு ஸ்கில் இருக்கணும், அப்பதான் ஒரு வேலை கிடைக்கும். ஆனா இது அவரு அப்படியே உடைக்கிறாரு. பிளஸ் டூ மட்டும் முடிச்சவர் ஒரு ஐடி நிறுவனத்துல ஜாயின் பண்றாரு. அந்த ஜாயின் பண்றப்போ அவருக்கு உதவியா ஒரு பீகாரி, அவர் தான் ஹெச்ஆர். அவரோட டேலண்ட்டை மட்டும் பார்த்து அவருக்கு அங்க வேலை கொடுக்குறாரு. ரொம்ப நல்லா ஒர்க் பண்றாரு. அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டே வராரு. அப்ப பாத்தீங்கன்னா எஸ்ஏபி அப்படிங்கிறது சிஸ்டம் அனலைஸ் ப்ரோக்ராம் டெவலப்மெண்ட் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது என்ன அப்படின்னா, பெரிய பெரிய நிர்வாகம், பெரிய பெரிய கம்பெனிஸ் அவங்க டேட்டாஸ் எல்லாம் அவங்க பாதுகாப்பா வச்சிருப்பாங்க. அதுல இருந்து மாறுச்சு. சிஸ்டம் அனலைஸ் ப்ரோக்ராம் டெவலப்மெண்ட்டுங்கிறது நைன்டீன் செவன்டி டூல வந்தது. இரநூத்தி முப்பது மில்லியன் கஸ்டமர்ஸ் அவங்க கிட்ட இருக்காங்க. ஆனா அப்படியே அவங்க கிளவுடுக்கு மாறுறாங்க. அப்போ இவருக்கு என்ன ஆசை, நம்ம ஒரு கிளவுடு பப்ளிக் சர்வீஸ் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவரு அந்த பிளாட்ஃபார்மை உருவாக்குறாரு. நைன்டீன் நைன்டி எயிட்ல அவரு இதை ஆரம்பிக்கிறாரு. வெறும் அஞ்சே வருஷம் இருபத்தி மூணு வயசுல இவர் லைஃப்ல செட்டில் ஆயிடுறாரு. ஒரு பெரிய விஷயங்க. அவரோட கம்பெனி பேரு பிசிஎஸ், பேசிஸ் கிளவுடு சொல்யூஷன் அப்படிங்கிறது. இவர் தான் ஃபவுண்டர், இவர் தான் சிஇஓ. வெறும் சைதாப்பேட்டையில பிறந்து இப்போ நூத்தி அறுபது பேர் இவருக்கு கீழே வேலை செய்யறாங்க. அதுல தொண்ணூறு பேர் ஸ்கில்ஸ், அவங்க திறமைக்காக மட்டும் வேலை கொடுக்கறாரு. எப்பவுமே அவர் சொல்றது என்னன்னா, உங்ககிட்ட திறமை இருந்தா நீங்க வாங்க, நாங்க உங்களுக்கு பயிற்சி கொடுத்து உங்களுக்கு நல்ல வழிகாட்டுறோம் அப்படிங்கறது அவரு சொல்றாரு. ஆனா இப்போ அவரோட cloud service Netherland, Australia, U K, யூஎஸ்ல இருக்கு. பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்காரு. Basic degree B Com, B S C, B C A இந்த மாதிரி படிச்சிருக்கிறவங்க பிளஸ் டூ மட்டும் முடிச்சவங்களா இருந்தாலும் அவங்க கிட்ட திறமை இருந்தா அவங்க ஸ்கில்ஸை பார்த்து இவர் வேலை கொடுக்குறாரு. இன்னொன்னு, இவர்கிட்ட வேலை செய்யறவங்க யாருமே ஸ்டாஃபா இவர் பார்க்கல, எந்த ஒரு கிரேடுமே கொடுக்கல, எல்லாருமே அட்மின் தான். அவர் சொல்றப்ப எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஒரு நிர்வாகம் இப்படி நடத்த முடியுமா அப்படின்னு பார்த்தா இவர் நடத்தி காட்டுறாரு. அட்மினா மட்டும்தான் இருக்காங்க. இவர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கறது ஒன்லி திறமைக்காக மட்டும்தான். திறமை இருக்கிறவங்க இவரோட பிசிஎஸ் பேசிக் கிளவுட் சொல்யூஷனை மெயிலில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு திறமை இருந்தால் கண்டிப்பாக வேலை தருவேன்னு சொல்லியிருக்காரு. இவரோட ஸ்பீச் நான் கேட்குறப்பவும் சரி, இவரை பற்றி படித்து பார்க்குறப்பவும் சரி, ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. நமக்கு வழியே இல்லை, நம்ம வெறும் ப்ளஸ் டூ தான் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு உடஞ்சு போய் உட்கார்ந்தவங்களுக்கு இவர் நிறைய பேரோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கியிருக்காரு. இங்கே மார்க் கம்மியானவே இங்கே சோர்ந்து போகிறவங்க, என் குடும்பம் ரொம்ப ஏழ்மையாக இருக்குது, நாம் எப்படி டெவலப் ஆகும்னு நினைக்கிறவங்க, நம்ம கிட்ட பணமே இல்லை, நாம் எப்படி ஒரு நிர்வாகம் உருவாக்க முடியும்னு நினைக்கிறவங்களுக்கு இவர் பெரிய இன்ஸ்பைரிங்காக இருப்பார். உண்மையாகவே நாற்பது வயசு இப்போ அவருக்கு, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக கிளவுட் சர்வீஸில் ரொம்ப வேகமாக வளர்ந்து வராரு. இந்த மாதிரி இன்ஸ்பைரிங்காக ஒரு மனிதர்களை எடுத்து நாமளும் நமக்குள்ள திறமையை வளர்த்துக்கிட்டு நாமளும் டெவலப் ஆகணும்னு இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட் இந்த மாதிரி நபர்களை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு இன்ஸ்பைரிங்காக இருக்கும், உங்களுக்குள்ள மோட்டிவேஷனாக இருக்கும், நீங்களும் டெவலப் ஆகலாம். நன்றி, வணக்கம்.